நீங்க உட்கார்ந்துகிட்டு நேத்து மாநாட்டுல பேசுறாங்க, இந்துக்களுக்கு ஆபத்து வந்துருச்சான். சரி தொலைஞ்சு போய் இந்துக்களுக்கு ஆபத்து வந்துச்சுன்னு பல வருஷமா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா கடவுளுக்கு ஆபத்து வந்துருச்சான். இந்த இடத்தில் தான் மற்ற மாநிலத்துல நீங்க பேசுனீங்கன்னா கொஞ்சமாவது பருப்பு வேகும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், நீங்க எல்லாரும் முருக பக்தர்கள் தான், அப்படிதானம்மா? எல்லாரும் முருக பக்தர்களா தான் இருப்பீங்க. நீங்க எங்க தெரியுமா சுதாரிச்சீங்க? நீங்க கோவிலுக்கு போய் அப்பனே முருகா என்ன காப்பாத்துன்னு தானக்கா வேண்டுவீங்க. இவங்க வந்து எங்க பல்ட்டி அடிச்சாங்கன்னா, அப்பனே முருகா முருகனையே காப்பாத்த நான் தான் வந்தேன் உடனே, ஏ நீ யாரையும் அவரை காப்பாத்துறதுக்கு, அவர் அவரை காப்பாத்திப்பாரு, நீ வேலையை பார்த்துக்கிட்டு வடநாட்டு பக்கம் கிளம்புன்னு தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக நின்று வென்றிருக்கிறார்கள். ஒரு கலவரம் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கிறிஸ்தவர்கள் எதிரிகள், இஸ்லாமியர்கள் எதிரிகள், நம்மளுடைய வாய்ப்பை எல்லாம் பெற்று விட்டார்கள். நேத்து போடுறாங்க ஸ்கிரீன்ல, திராவிடத்தை அழிக்க வந்த பேர் இயக்கமா. உங்க பாட்டன் தாத்தனாலே முடியல, உங்களால முடிஞ்சிருமா? நீங்கள் யாரையெல்லாம் தலைவரா நினைக்கிறீங்களோ ஒருத்தர்னால முடியல, உங்களால முடிஞ்சிருமா?